போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் வடக்கு கிழக்கு தழுவிய மாகாணங்களிலே நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதிகளும் மற்றும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டும் நீதிமன்றங்களின் தீர்ப்புகள் வழங்கப்பட்டும் சமூகமயப்படுத்தப்பட்டு மீளவும் சந்தேகத்தின் பேரில் சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள உள்ளவர்களுடைய விடுதலையை துரிதப்படுத்துமாறு வடக்கு கிழக்கு தழுவிய பிரதேசங்களிலே மாபெரும் கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் எதிர்வருகின்ற இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வவுனியா மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டு வடக்கு கிழக்கினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் செயற்படுத்தப்பட உள்ளது. எனவே அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மத தலைவர்கள், சமூக அமைப்புகள், பல்கலைக்கழக சமூகங்கள், அரசியல் பிரமுகர்கள், காணாமலாக்கப்பட்ட அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் அனைவரும் எங்களுடைய இந்த அரசியல் கைதிகளுடைய மற்றும் நீண்ட காலம் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களுடைய விடுதலைக்காக அனைவரையும் கரங்கொடுக்குமாறு உங்களிடம் அன்புரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் நீண்ட காலமாக தங்களுடைய வாழ்நாளை தொலைத்து சிறைகளிலே மூடிய நான்கு அறைக்குள் தங்களுடைய வாழ்க்கைகளை நடாத்தி வருகின்றார்கள். அந்த வகையிலே அந்த சிறைச்சாலையில் வாடுகிறவர்களை வெகு விரைவில் இந்த அரசாங்கம் விடுதலை செய்ய வேண்டும் என கோரி மாபெரும் கையெழுத்து சேகரிப்பு போராட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம்.